நம்ம இப்போ செட்டிநாடு சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரமல்லி 2 ஸ்பூனு, 20 வரமிளகா, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, பூ, பட்டை, லவங்கம், ஏலக்காய் ரெண்டு ரெண்டு எடுத்துக்கோங்க. பட்டை 3 எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு. அதோடு பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், திருவுண தேங்காய். இது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம வாணலில் நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் விட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கணும். வறுத்து எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. வறுக்கும்போது என்னென்னா, ஃபஸ்ட்டு அந்த மிளகா மல்லிலாம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்துருங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா தேங்காயும் போட்டு வறுத்துருங்க. கருகக்கூடாது, கருகுனா கசப்பாக இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால கருகாமல் நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு நல்லா நைஸாக எடுத்து வச்சுக்கோங்க அரைச்சி. அதுக்கப்புறம் 2 ஸ்பூனு நல்லெண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே ரெண்டு ரெண்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் 4 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன். அதை ஸ்லைஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதையும் நல்லா சுருளை வறுத்துருங்க. எதுவுமே கருக விடாமல் பக்கத்தில் நின்று மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணணும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் வேணுங்கிற அளவு. நம்ம அரைக்கிறதுக்கும் கருவேப்பிலை போடணும், கண்டிப்பாக கருவேப்பிலை போடணும் அந்த அரைக்கிறதுல. இப்போ இது நல்லா சுருங்க வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 1 கிலோ சிக்கனுக்கு நான் செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் சிக்கன் கம்மியாக பண்ணுறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பாதி பாதி போட்டுக்கோங்க. இப்போ 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு சேர்த்தாச்சு. இஞ்சி பூண்டு போட்டதும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருங்க. தக்காளி போட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போடாதீங்க. வெங்காயத்தில் இஞ்சி பூண்டு போட்டு அதுக்கப்புறமா தக்காளி, தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். இப்போ இதுவும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிருச்சு இல்லைங்களா? இந்த மாதிரி வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன் நான். தனி மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 2.5 ஸ்பூனு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இதில் எதுவுமே கலந்து அரைக்கல, எல்லாமே தனித்தனி மிளகா மல்லி தான். 2.5 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்குறேன். நீங்கள் கடை மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட குறைய உங்களுக்கு சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம வரமிளகாலாம் போட்டிருக்கோம், மிளகு போட்டிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி தான் போடணும். நான் இப்போ போட்டிருக்க அளவே ரொம்ப கரெக்டானது, அதுவே உங்களுக்கு நல்லாயிருக்கும். நார்மலாக காரம் சாப்பிட்றவங்களுக்கு இது ஓகே. காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் மிளகாத்தூளை வேணால் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ மல்லி இலை சேர்த்தாச்சு. சேர்த்து கிண்டினதுக்கப்புறம் நான் 1 கிலோ சிக்கன் போட்டிருக்கேன்.
சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம். தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருந்தோம். அதை மாதிரி இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. நல்லா ஒரு கொஞ்சம் வேக்காடு, ரொம்ப ஃபுல்லாக வேக வேணாம், ஓரளவுக்கு வேக்காடு வர அளவு நல்லா வதக்கி விடுங்க. தெரியுதுங்களா? நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கா? நல்லா வணக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஊற்றணும். நம்மளுக்கு கிரேவி கம்மியாக வேணும் அப்படின்னா தண்ணியெல்லாம் ரொம்ப சேர்க்காதீங்க. சிக்கன்லேருந்து வேறு தண்ணி வரும், அதனால தண்ணி ரொம்ப சேர்க்காதீங்க. அந்த அரைச்சி வச்சதை அப்படியே ஊற்றிருங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் சப்பாத்திக்கு மதியம் ரைஸுக்கும் சேர்த்து பண்ணுறதுனால கொஞ்சம் லைட்டாக கிரேவி வேணுன்றதுக்காக தான் நான் வெங்காயமே வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நல்லா கெட்டியாக வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வெங்காயம் தக்காளி கூட ஒன்று ஒன்று லெஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கிரேவி அதிகமாக வேணுன்றதுக்காக நாங்கள் அப்படி செஞ்சுருக்கோம். நல்லா பார்க்கவே செமையாக இருக்குல்ல? நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு, பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லிட்டு கமெண்டில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம காரமாக சாப்பிட்றவங்களுக்கு செமையாக இருக்கும். காரம் கம்மியாக சாப்பிட்றவங்களுக்கு அதுக்காக நல்லா இல்லைன்னு இல்லை. நீங்கள் காரம் கம்மியாக சாப்பிட்றீங்க அப்படின்னா மிளகாத்தூளை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.